அது நேற்று காய்ச்சல் வந்தாக்கான காரணமே உங்களால.
ஏன் முதல் முறையா நாடு விட்டு நாடு கடந்து டூரா குடும்பமா போக போறோம். பிறந்தாலே பொய்யும் பிரட்டும் உருட்டும் தான் நாளைக்கு.
என்ன உண்மைதான்
வரைக்கும் நாங்கள் டூர் என்று சொல்லி வேற வேற மாவட்டங்களுக்கு போயிருக்கோம். என்ன யார் யாருக்கெல்லாம் செய்யணுமா?
ஓகே பொக்குண்டுக்கு செய்யணும்டா யோசிச்சு மோதாவது குட்டி எங்களை போனா வண்டே என்ன செய்யலாம்
ஒரு நாள் ஒன் டே ஒரு நாளோ
தெரியல. அது அவங்க கமெண்ட்ஸ்ல தெரியல.
சரியா. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் சொல்லணுமே ஒரு நாள் தான் சொல்றது தெரியாது,
அதுவும் கூட அப்ப சொல்ல வேண்டாம். ஓகே, அப்போ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லலையே.
எதுவும் சொல்ல மாட்டேன், எல்லாம் தெரியும் வீட்டை.
ஆ இல்லை, என் பேர் என்னன்னு சொல்லலையே.
ஆ சரி பேரா அது சரி நிறைய அனுப்பா
ஆ ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டில் தான் நிற்கிறோம். இப்போ நேரமும் வந்து ஆறு மணிக்கு பிறகு, அதாவது பின்னேரம் ஆறு மணிக்கு பிறகு தான் வீடியோ பதிவு செய்கிறோம். உங்களுக்கே தெரியும் தானே, இப்போ நாங்கள் அடிக்கடி சொல்லி கொண்டு இருக்கிற விஷயம் வந்து தம்பி வந்து சின்னால் தானே, அப்போ பார்க்குறது கொஞ்சம் நேரங்கள் சரியான பிள்ளையாக இருக்கிறபடியாக இப்போ கூடுதலாக இரவு நேரம் தான் வீடியோ பதிவு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அணுவுக்கு வந்து நேற்றைக்கு முதல் நாள் வருஷம் என்று சொல்லி ரெண்டு நாளும் வந்து காய்ச்சல் என்று சொல்லி ஒரு வீடியோ பதிவு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு நேற்றைய தினம் காய்ச்சல் விட்டுட்டு தண்ட மாதிரிக்கு ஒரு குக்கிங் வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்களே.
உண்மையாக காயை விட்டுட்டு என்னன்னா விட்டு தான் இருந்தது.
ஓ குக்கிங் வீடியோ போட்டுறாங்க, காய்ச்சல் விட்டுன்னு. இரவு போல் அணுவுக்கு மறுபடியும் காய்ச்சல் வந்து இப்போ என்னென்னு சொல்கிற காய்ச்சல் நிற்கிறதும் வாரதும் போகிறதுமா இருக்குது. மற்றது அணு வந்து தனக்கு நேற்றையோட காய்ச்சல் எல்லாம் விட்டுட்டு தானே என்று போட்டு குளிசை எதுவுமே போட இல்லை. நான் நான் பேசினேன் அப்போ காய்ச்சல் விட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் அந்த குளிசையை ஒருக்கா போடுங்க என்று சொன்னால் உங்களுக்கு உடம்பு நிலை கொஞ்சம் இதாக இருக்குது, குளிசையை போடுங்கோ, இன்றைக்கு மட்டும் முன்னாலும் போடுங்கன்னு சொல்லி நேற்று சொன்னான்.
குடிசை போண்டா கல்ல
அப்போ நேற்று ஃபுல்லாக அவள் குளிசை போடையில். இன்றைக்கு அவாவுக்கு சரியான காய்ச்சல், காலமையிலேருந்து சாப்பாடு இல்லை, பேனடோல் பேனடோலாக போட்டு கொண்டு இருக்கிறா.
ம்
எத்தனை சோடி பேனடோல் போட்டியல்?
நாலு சோடி
நாலு சோடி இல்லை, ரெண்டு சோடி.
சாரி ரெண்டு சோடியோ நான் ரெண்டு சோடி ரெண்டு ரெண்டு.
நாலு சோடி போட்டால் போமாங்கல்ல போயிருப்பீங்க. ரெண்டு சோடி பேனடோல் போட்ட வண்ணம் இருக்கிறா. இப்போ என்ன மாதிரி இருக்கு?
ஓ இப்போ சாரு அக்காப்பா மதியம் வந்து எல்லாருக்கும் நீங்கள் எல்லாருக்கும் சமைச்சு தந்தவா. அடுத்து அனுஷி அக்கா உடனே அம்மா கால் பண்ணி சொல்லி கொடுத்து ஃபுட்டை வச்சு கொடுத்து விட்டவா. அவள் ஃபுட்டு தான் சாப்பிட்டது இன்றைக்கு. இப்போ பிரச்சனை இல்லை, ஓகே. ஆனால் என்ன எனக்கு காய்ச்சல் இல்லை, கொஞ்சம் மூக்கடைப்பும் இதுவும் என்னடா இப்போ குளிரല്ലോ இங்கே கொஞ்சம், அப்போ அதுக்கு தான் அப்படி செய்யுது.
ம்
இப்போ வந்து காய்ச்சல் வருதா மாக்கள் ரெண்டா பேருக்கு ஆயினுமா.
ஓ இங்கே எங்கே அந்த இருபத்தி மூணு வயசுக்கார தம்பி ஒரு ஆள் செத்தேன்னு நீங்கள்?
ஆமாம் அக்கா தான் சொன்னாங்க, இதோட யாழ்ப்பாணத்தில் செத்தேன்னு சொன்னது.
ஆ சரி, தெரியாமல் நாங்கள் கதைக்கக்கூடாது.
ஆனால் இந்த இடம் மட்டும் தெரியலை. அதான் அக்கா சொன்ன நல்லா தண்ணி குடிக்கட்டுமா என்ன சுத்தாருன்னு
உண்மைதான். நான் அடிக்கடி வாக்கு சொல்கிறேன், நான் தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க, தண்ணி குடிக்கிறதே இல்லை. தண்ணிக்கும் வாக்கும் என்ன சண்டை மட்டும் தெரியல.
குடிக்கிறேன் நம்ம தான்.
எங்கே குடிக்கிறீங்க?
இப்போ காய்ச்சலுக்கு தண்ணி யாரும் குடிப்பீங்களா?
காய்ச்சல் இல்லாட்டி நீங்கள் குடிக்கிறதே இல்லைன்னு சரியான குறைவு.
ஆ ஆ
நாங்கள் குடிக்கிற மாதிரி நீங்கள் தண்ணி குடிக்கிறதே இல்லை.
அப்போ அதையும் நேற்று காய்ச்சல் வந்தாக்கான காரணமே உங்களால் இந்த ஐஸ் தண்ணியை வச்சு குடிச்சு விட்டேன், நானும் எடுத்து குடிச்சு விட்டேன்.
ஏ இது என்ன கொடுமையாப்பா? நான் வந்து கிணக்க வச்சா குடிப்பினை கொண்டு போட்டு இந்தல ஒரு சின்ன கப்பில் எனக்கு மட்டும் டீ பிரிச்சுக்க தண்ணி அள்ளி வச்சு போட்டு நான் குடிக்கிறது. துவா எனக்கு தெரியாமல் அந்த தண்ணியை எடுத்து குடிச்சு போட்டு எனக்கு தண்ணி ஆ
நான் கலந்து தான் குடிச்சேன். நான் கலந்து தான் தண்ணி கலந்து எங்கட தண்ணி கலந்து குடிச்சது குளிர் அதுதான் அதான இவ்வளோ அது சோறு சாப்பிட்டதெல்லாம் அது அம்மா பேசினவா உடனே கால் பண்ணி.
கலந்து குடித்தாலும் குளிர் குளிர் தானே. ஆ இரவு சோறு சாப்பிட்டது என்ன, நாங்கள் மதியம் சமைக்கல தானே என்று போட்டு இரவு சோறு காய்ச்சி சாப்பிட்டது. அப்போ சோறும் ஒரு வகையில் பிள்ளையாக இருக்கலாம். ஓகே, அப்போ அதை நாங்கள் விடுவோம். இப்போ வந்து அணுடைய உடல்நிலை ஓரளவு பரவாயில்லை. நாளைக்கு வந்து நாங்கள் சேர்ச்சுக்கும் போகிறதானே, கட்டாயம் போகணுமே.
நான் இல்லை.
வருஷத்துக்கும் போகையில் கட்டாயம் வருஷத்தில் வர்ற முதல் ஞாயிறு நாளைக்கு நாளைக்கு கட்டாயம் சர்ச்சுக்கு போகணும்.
ம்
இன்றைக்கு வந்து வீடியோவின் மெயின் கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இதுவரைக்கும் நாங்கள் டூர் என்று சொல்லி வேறு வேறு மாவட்டங்களுக்கு போயிருக்கோம். என்ன வேறு வேறு மாவட்டங்களுக்கு போய் நின்று வீடியோ எல்லாம் செய்து போட்டிருக்கோம்.
ம்
அதையெல்லாம் நாங்கள் என்ன கிளிநொச்சி போனாங்க, கிளிநொச்சி கிளிநொச்சி இல்லை வவுனியா போனாங்க டூரா.
என்னென்ன மாவட்டத்துக்கு போனீங்க? ம் டூரா போனீங்களா? எப்போ போனீங்க? என்ன சொன்னீங்க?
நான் சு சுவந்தன் வவுனியா போனாங்க, ரிங்கோ போனாங்க, நுவரெலியா போனாங்க, அப்படி மட்டக்களப்பு போனாங்க.
ஓ ஸோ ஆ பிறகு நுவரெலியாவுக்கு போனேன். ம் மட்டக்களப்பு போனேன். ம்
அப்படி நிறைய நிறைய இடங்களுக்கு, அதாவது மாவட்டங்கள் கடந்து டூராக போனாங்க. முதல் முறையாக நாடு விட்டு நாடு கடந்து டூராக குடும்பமாக போக போகிறோம். என்ன ஸோ அதை எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லணும் என்று சொல்லி ஆசைப்படுறோம்.
சந்தோஷமா இருக்கிறது. கற்பனை மயக்கிறேன்
உண்மையிலேயே வந்து இந்த நாடு விட்டு நாடு போகணுமென்ற ஆசை வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னுடைய சின்ன வயசு கனவுண்டு கூட சொல்லலாம்.
உங்களுக்கு மட்டும் எங்களுக்கு விருப்பம். அது குடும்பமாக போகிறோண்டா இன்னும் விருப்பம்.
ஆ சரி, அவாக்கும் விருப்பமாம்.
ம்
இருந்தாலும் எல்லா இவையில விட எனக்கு தான் அந்த நாடு விட்டு நாடு போகிற
நீங்கள் எங்கே வெளிநாட்டு போயிருந்து உங்களுக்கு அப்படி இல்லை. எனக்கு வந்து எல்லா சகோதரங்களும் எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து போய் சுற்றி எல்லாம் பார்த்துட்டு வரணும்னு விருப்பம்.
நான் சரி அப்படி இருக்கேக்க நிறைய நிறைய வருடமாக நாங்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தது எங்கேயாவது ஒரு வெளி வெளிநாடு வெளிநாடு போய் நாங்கள் வீடியோ செய்யணும், நல்ல மாதிரி வீடியோவில் எல்லாம் போடணும், நிறைய பேரை பார்க்கணும், நிறைய பேரை சந்திக்கணும், நிறைய இடங்களை போய் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கற்பனைகளோட இருந்த நாங்கள்.
ம்
ஸோ அதற்கான நேரம் வந்து இப்போ தான் கைகுடி வந்திருக்கு. அணுவுக்கு இப்போ என்னென்னு கைகுடி வந்தது?
சொல்லுங்க என்ன
அதான் சொல்லுங்க, என்னென்னு கைகூடி வந்ததுன்னு சொல்லி.
கைகூடி வந்தாங்க முதல் நாள் நீங்கள் முதல் எங்கேயாவது நடுவில் போய் நிற்கலாம்.
உங்களுக்கு தெரியாதோ?
ஆ ஆ சில என்ன வெட்டிங் பண்ண நம்ம அம்மாக்களோட உங்களோட அம்மாக்களுக்கும் இந்த இடங்கள் போய் பார்க்கணும்னு நல்ல விருப்பம் இல்லை.
ஓ
உங்களோட அம்மா சொன்ன முந்தி தான் இந்தியாக்கள் வந்து வந்து ஓ எனக்கிட்ட தான் சொன்னவா போய் கொஞ்சம் புளிச்சினா வைத்தியா சின்ன வேலை
சொல்லுவாவ. ஆ உங்களோட எங்களோட அம்மா உனக்கு அப்படி சொன்னவா? ஆ கோல் பண்ணிக்க மேடம், ஃபோன் எடுங்க.
கால் பண்ணி கேட்போமா? ஃபோன் உங்களோட நம்பர் இருக்கா மேடம்?
வாயை திறந்தாலே பொய்யும் பிரட்டும் உருட்டும் தான் நாளைக்கு.
என்ன உண்மைதானே தான் என்ன கிட்ட வெட்டிங் பண்ணி போக சொன்னவா தான் இங்கெல்லாம் போனோம் பிளேன்
ஆ எங்கே எங்களோட அம்மா உங்களுக்கு சொன்னவா அப்படி? எங்கே வெட்டிங் பண்ணி போனி?
வெட்டிங் பண்ண புதுசுல தான் சொன்னவா. அப்படி இந்தியாக்கெல்லாம் போனவாவா, கல்கத்தாவுக்கு போனவா.
நல்லா உருட்டு உருட்டு உருட்டுறா. சரி, நான் ஏ உங்களுக்கு தெரியாதா?
நீங்கள் போய் ஒரு நாட்டு இல்லை.
நான் போகிறேன் தெரியாதோ?
ஆ ஆ ஆ இல்லை, இந்த முதல்வர் நீங்கள் மாணவன் போயிட்டு வந்து நீங்கள் இல்லை கொழும்பு போயிட்டு வந்தீங்க
ஆ எங்கே எந்த நாட்டுக்கு? ஆ பாருங்க, கொழும்பே வெளிநாடுண்டே இல்லை.
இல்லை? உண்மையா போகலையா தான்
என்ன சொல்கிறது, துப்புரவா அஞ்சு சதத்துக்கு அதால்.
சியா வீடியோவா இருக்கிற இப்போ இருக்கு காது காது.
ஓ சரி, நீங்கள் விஷயத்துக்குள்ளே வாங்க. நான் உண்மைக்கும் வந்து இந்த ஒரு நாடு கடந்தும் போகவில்லை.
வெண்ணையும் வந்த கேள்வி நீங்கள் கேட்கும்.
நீங்கள் போனீங்களே?
ஓ நான் போனோம்
நீங்கள் எங்கே? நீங்கள் உங்கள் இந்த யாழ்ப்பாணமே என்ன கல்யாணம் கண்டா அப்புறம் போனீங்க உங்களுக்கு?
விளங்கல.
ஏ உண்மையாக சொல்லுங்க, நீங்கள் போனீங்களோ?
உண்மையாக போகிற விட்டுட்டு போயில நேரடியாக போனாங்களே நான் ஒரே ஒருக்கா
ஆ ஓ அது நான் கடையில் வேலை செய்ய.
அது கடையில் வேலை செய்ய அப்புறம் தப்பாக அனுப்பின மக்கள் கடையில் வேலை செய்ய என்னென்னா அது வந்து அண்ணா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போனோம் எல்லாரும் டூரா எல்லாம் போனோம்.
எப்போ எப்போ
நீங்கள் நாங்கள் ரொசானியாக்கள் அவையிலே
அதெங்க நீங்கள் என்னையில கூட்டின்னு நீங்கள் பெறப்படுத்தி ஓ அவையிலங்க வந்து உங்களோட அண்ணாக்கள் எல்லாம்
அதான் சொல்கிறேன்னா அண்ணாக்கு ஒரு அண்ணா உங்களோட வரணும் சார் முழங்கல் அப்படி எங்களை அம்மாக்கள் விட்டா அப்புறம் என்ன என்ன
என்னோட வந்து நீங்கள். ஆ சரிங்க,
அவ இப்போ ஆதாரம் கொண்டு வந்து காட்டுறேன், ஃபோட்டோ எல்லாம் கிடக்கு.
காட்டுங்க.
ஏன் சும்மா அம்மா அந்த அல்பத்தை கொடுத்து தாங்க செல்ல, இந்த அல்பத்தை எடுத்து தாங்க. இங்கே இங்கே நான் காட்டுறேன் உடனே.
அதுக்கு இல்லையா நோட்டும் பார்ப்போம்.
நான் ஒரு நாள் போய் சொல்ல மாட்டேன் மொத்தம் தெரியுமா? மட்டாக்கள் மாதிரி இல்லை
மட்டை மட்டை பண்ண போறீங்களோ?
மட்டாக்கள் மாதிரி. இந்த மாதிரி நாங்கள் நுவரெலியா போனாக்கா அத்தாச்சி இருக்கு எல்லாருமே குடும்பத்தோட போனாங்க. அப்போ எங்கள் வெட்டிங் பண்ணல நீங்கள். இந்தா இந்தா இதுதான் நாங்கள் முதல் முதலாக வந்து நுவரெலியாவுக்கு போனாங்க.
இந்த போட்டோவில் பார்த்து பயந்து விட ஒருத்தரே.
அப்போ அது வந்து நாங்கள் நான் கடையில் வேலை செய்திருந்தோம். அப்போ எங்கள் வெட்டிங் பண்ணல. வசந்த் வந்து கடையில் அப்போ வேலை செய்து கொண்டு இருந்தார்.
ஓ இங்கே இதில் நிற்கிறது தான், இதில் நிற்கிறது மிஸ்டர் சுமன் அண்ணா.
தெரியுமோ? கிட்ட கொண்டே காட்டுங்க.
ஓ இதில் நிற்கிறத பாருங்க.
எல்லாரும் நல்ல வடிவு
ஓ இப்படி ஒரு வடிவை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே நிற்கிற மிஸ்டர் சுமன், இதில் நிற்கிறது நான், இது எங்களுக்கு தெரிஞ்சண்ணா, இதில் நிற்கிறது தம்பி, மற்ற இந்த புளியங்குட்டத்தோட நிற்கிறது தான் அனு.
கிருஷ்ணா.
இது வந்து மூத்தக்கா, இது வந்து சொந்தக்காரெல்லாம் நிற்கணும்.
ம் அப்படியே சொந்தக்காரன் நிற்கிறேன். சரி வா, அப்படி சொந்தக்காரன் நிற்கிறேன்.
வேணா தெரிஞ்ச தெரிஞ்ச ஆக்கள்லாம் நிற்கணும்.
ம் நிற்கிறேன். ம் நீங்கள் ரெண்டு பேரும் இந்தியாவில் சுவிஸில் எடுத்த போட்டோ கிடக்கு.
இது வந்து நான் எங்கே நாடு விட்டே போகலன்றா திரும்பவும் போய் வெள்ளக்காராக்கள் இங்கே இல்லையே, வார இல்லையே லீவுகளில்.
இல்லை வெள்ளைக்காரங்க தான் இங்கே எடுக்கிறதோ யாரு தம்பியை நீங்கள் நான் ரெண்டு பேரும்.
இது வந்து அப்போ நாங்கள் வந்து ஒரு சிநேகம் தானே என்ன, அப்போ சின்ன மட்டும் தான் கூப்பிடுறது கூட.
ஓ அப்போ எங்கள் தம்பி ஸ்நேகம் கூப்பிடுவீங்க. ம் அப்படி நான் எப்பயுமே ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டேன் தெரியுமா?
இப்போ தான் கதை பேச்சு ஒன்றும் இல்லை.
எப்பயுமே உண்மைதான்.
அவ உண்மைக்கு உண்மைக்கு முதலிடம் மட்டும் அனுபவம் தானே என்ன?
கண்டிப்பாக நான் எல்லாம் ஆதாரம் வச்சிருக்கிறேன் தெரிஞ்சானே.
சரி, அப்போ நீங்கள் விஷயத்துக்குள்ள வாங்க.
சரியா?
உதய எல்லாமே தேவையில்லாம் காட்டி கொண்டு ஆ சரியா
இல்லை நீங்கள் கதை பிழைச்சிட்டு அப்புறம் நான் அம்மாக்கள் அப்படின்னு ஒரு நாளும் முடியலை. ஒரு ரத்து கூடி நாங்கள் இது இது வரையுமே யாழ்ப்பாணம் கூட தனியாக போய் தெரியும், பருத்துறை கூடி போய் தெரியும்.
சரி, நீங்கள் நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, நீங்கள் சொல்லுங்க விஷயத்தை சொல்லுங்க.
ஆ அக்கா நாங்கள் வந்து திடீரென்று குடும்பமாக எல்லாரும் ஒரு இடத்துக்கு நாங்கள் போவேலேண்டி போட்டு அப்போ எல்லாரும் சேர்ந்து கதைச்சு இப்படி எல்லாரும் ஃபேமிலியாக கதைச்சு நாங்கள் இப்படி போவோமோன்னு சொல்லி அப்போ எல்லார்ட்டையும் விருப்பத்துக்கு நாங்கள் ரெடி ஆகிறோம். இப்போ போகிறதுக்கு ம்
போகிறதுக்கு ரெடி ஆகிறோம். எங்கே போகிறதுக்கு ரெடி ஆகிறோம்? நாடு விட்டு நாடு போகிறதுக்கு.
நாடு விட்டு நாடு விட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னும் இது செய்யணும் மாமே. நான்
அதாவது வந்து நாடு விட்டு நாடு தாண்டி போகிறோம்டா என்ன செய்யணும்?
பாஸ்போர்ட் செய்யணும், பாஸ்போர்ட் செய்யணும் பார்த்தா
பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட் செய்யணும். அது வந்து யார் யாருக்கெல்லாம் செய்யணுமா?
ஓகே பொக்குண்டுக்கும் செய்யணும். மோதாவது குட்டி எங்கள் ரஜு குட்டி ஏஞ்சம்மாக்கு செய்யணுமா?
பொக்குண்டுக்கும் செய்யணுமா? அப்ப செலவு எவ்வளோ வருமா?
அம்மா கண்ணு தான் வரும். ஆ மற்றது டிக்கெட் காசும் ஒரு ஆளுக்கு ஐம்பது ஐம்பதா
அறுபதாயிரம் ஆக்கும். அப்படியா? நாங்கள் எனக்கு தெரிஞ்சளவில் அறுபது.
ஐம்பது அறுபது அறுபது தான் சொன்னதோ அப்படி சொன்னேன்.
சரி, அப்போ இப்போ நாங்கள் வந்து கராச்சியிலிருந்து தான் போகிறோம் இல்லையோ?
பல்லாரியிலேருந்து போகலாமா? இல்லை பல்லாரியிலேருந்து போகலாமா?
ஆ அப்படியே சரி, அப்போ நாங்கள் இந்தியாவை நோக்கி போகிறோம்.
சுமின் சொன்னது அப்படிதான். ஓ ஓ இந்தியாவில் ஆ
நாடு கடந்து இந்தியாவுக்கு முதல் முதலாக போகிறோம். உண்மையிலேயே வந்து அந்த சினிமாவில் படம் நடிக்கிறார்களா எனக்கு பார்க்கணும்னு சொல்லி விருப்பம். எனக்கண்டு என்ன ஏஞ்சம்மாவுக்கு வந்து சரியான விருப்பம். அதே வந்து ஓ விஜய் அண்ணாண்ட வீட்டை போவோம், விஜய் அண்ணாண்ட வீட்டை போவோம்.
விஜயா போய் பார்க்கணும் ஏஞ்சம்மாக்கு. அதுக்காக போயில இல்லைன்னா
அப்பா என்ன எப்போ கூட்டிக் கொண்டு போகிறேன்? அவள் நினைச்சா இங்கே எங்கேயோ பக்கத்துல தான் விஜய் அண்ணா இருக்கிறார், அப்போ கூட்டிக் கொண்டு போங்கோண்டு கேட்குறாண்டு. ஆனால் அவன் நாடு கடந்து இருக்கிறார். நாடு கடந்து இருந்தாலும் அவரை பார்க்க முடியுமோ தெரியல.
பார்க்கலாம்.
ஆனால் நாங்கள் போகிறது சும்மா சுற்றி பார்க்குறதுக்கு தானே.
ம்
சில டைமில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா கட்டாயம் பார்ப்போம். என்ன இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் இந்த ஃபோட்டோ பார்க்க வந்த நாங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம். இல்லை நான் சும்மா ஏஞ்சம்மா அதே காட்டணுமான்னு சொல்லிட்டு அப்போ எடுத்து வச்சிருந்தேன். ஓகே அப்போ வந்து இனி நாங்கள் ஆ மற்றதா சாரு அக்கா அவங்களோட வந்து செய்வோம்னு சொல்லுவான். பவுனியால் செய்யலாமா பாஸ்போர்ட்?
ஓ ஓனியாக செய்யலாம்.
ஆனால் கொழும்புல போனால் ஒன் டேல செய்யலாமா?
ஒரு நாள் ஒன் டே ஒரு நாளோ
தெரியல, அது அது கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க.
சரியா?
ஒரு நாளில் செய்யலாமா?
ஒரு நாளில் செய்கிறேன்டா ரேட் கூடுவாங்க.
ஆனால் ரேட் கூட இருபதாயிரமா ஒரு ஆளுக்கு.
ஆ அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு தான் செய்யணும் போல என்ன?
வவுனியால செய்தால் மூன்று மாசமா ஆமா.
அப்போ நாங்கள் வேலைக்குள்ள செய்யணும், இங்கே தான் செய்யணும். கொழும்புல கொழும்புல ஓ
எங்க கொழும்புல செய்யணும்? அம்மாளையா கொழும்புல இருந்து கொண்டு கொண்டு போகணும்.
பொக்குண்டை கொண்டு உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன இதே போகிறேன்டா.
சாரு கடை போகணும். அப்போ நல்ல இது எனக்கு ஏழம் இப்போ சுற்றி பார்க்கணும் இப்படி தானே.
ஆ
ஆனால் உண்மையாகவே இப்படி தாங்க நிறைய நிறைய கட் பண்ணி முதலும் இப்படி தானே அரேஞ்ச் பண்ணி டக்குன்னு நின்றாது.
இந்த
எங்களோட சௌரங்களை வந்து நம்பலாது. என்ன சில ஓமன்னு சொல்லுங்க, சில டக்குன்னு புறா புறா இன்னொரு நாளை செய்வோம்னு சொல்லுங்க. அதே கடவுள்ல
ஓ ஆரம்பத்தில் கூட ஒரு அக்கா ஒரு ஆளுங்களை கேட்டிருந்தேன். வேணா சுவிஸில் இருக்கிறவா தான் உங்களுக்கு நான் பாஸ்போர்ட்டை நீங்கள் செய்யுங்க, உங்கள் ரெண்டு பேரையும் குடும்பத்தோடு அப்படியே நான் இந்தியாவுக்கு எடுத்து விட்றேன், ஒரு மூன்று மாதம் வந்து நின்று வீடியோ செய்துட்டு போங்கன்னு சொல்லி அந்த நேரம் கேட்டிருந்தவா.
ஓ
அந்த நேரம் எங்களுக்கு தனியாக போக பயத்தில் நாங்கள் போகலை. பயம்ன்றதை விட ரெண்டு பேரும் சின்னாக்கள்லானா இப்போ ரெண்டு பேரையும் சமாளிக்கலான்னு போட்டு நாங்கள் போகலை.
ஆமாதான். அப்ப எங்க தம்பி இப்போ இதாண்டே எல்லாம் வயிற்றுல இருந்தது.
வயிற்றுல இருந்தேனே, ஸோ வயிற்றுல இருந்தது ஏஞ்சம்மா அப்போ சின்னம் தானே, அப்போ அந்த பயத்துலேயே நாங்கள் போகலை.
ம்
இப்போ வந்து அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. கட்டாயம் இந்த முறை நாங்கள் போவோம். போய் நிறைய நிறைய இடங்களுக்கு போகணுமென்ற ஆசை. அதே மாதிரி நிறைய வீடியோகளெல்லாம் பதிவு செய்வோம்.
அதே மாதிரி பெரிய ஒரு கற்பனை என்னது கனவு. நான் ஒரு நாளுமே பறந்து தெரியும்.
அதுதான் உண்மையில், அதுதான் அது ஒரு பெரிய கனவு தான்.
ம்
மேலே பறந்து போகணுன்னா எல்லாரும் ஆசைப்படுவீங்க.
இன்றைக்கு உண்மையாவே இங்கே வீட்டை இருந்து இன்றைக்கு தான் இந்த முடிவு எடுத்தது. முதல்ல எடுத்துட்ட முடிவு இன்றைக்கு எல்லாரும் வந்த வினம் இருந்து இருந்து எல்லாம் கதை கேட்க உண்மையாக ஒரு சந்தோஷமா இருந்தது. நல்ல பெரிய ஒரு அளவு சந்தோஷமா இருந்தது. அப்பாவுக்கு செய்யணுமா பாஸ்போர்ட்? அப்பாவுக்கும் இல்லை இல்லை.
எல்லாருக்கும் தான் செய்யணும். கொண்டு போய் செய்யணுமெண்டா அப்பாவுக்கும் இல்லைன்னா உங்களோட வீட்டில் யார்கிட்ட இருக்கு?
ஓ அதுதான். அது இல்லை, அது அப்பாவுக்கும் இல்லை.
அப்போ
மனம் நாட்டே இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு, தம்பிகிட்டே இருக்கு, வேறு இல்லை இல்லை.
மறுநாட்டே வேற வேற ஒரு மிச்சாக்கள் எல்லாருமே எடுக்கணும் என்ன. அப்போ கட்டாயம் அந்த அலுவலகம் நடந்து கொண்டு இருக்கும்.
அதை விட ஒரு ஃபேமிலியாக போக இன்னும் ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன எல்லாத்தையும் விட என்ன நாங்கள் நாங்கள் எங்களோட குடும்பம் நான் நீங்கள் போகிறதை விட எல்லா ஃபேமிலியெல்லாம் போய் ஒரு இடத்துல தங்கி நின்று எல்லாம் கூட்டாக இருந்து சமைச்சு சாப்பிட்டு இடங்கள் போய் சுற்றி பார்க்குறது ஒரு பெரிய ஒரு கொடுப்பனம்.
என்ன சந்தோஷம் இருக்கு? ம் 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 என்ன கொடுக்கணும்?
அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா மனுஷர்களுக்கு தான் தெரியும், மிருகங்களுக்கு தெரியாது.
அவ மிருகத்தையும் கல்யாணம் கட்டி இருக்கிறீங்க.
அது கட்டினாப்புறம் தெரியும்.
நீங்களும் ஒரு மிருகம்.
இல்லை கட்டினாப்புறம் தெரியும்.
இனம் இனத்தைத்தான் தேடும்.
ம் இப்போ நீங்கள் கதையை சொல்லுங்க.
ம் ஆளு காய்ச்சல் விடவே கூடாது, ரெண்டு நாளைக்கு இருக்கணும். ஆளு கொஞ்சம் கொழுப்பு கூடித்தான் போச்சு.
என்னதான் காய்ச்சல் நான் தானே இந்த வீட்டு வேலையை பார்க்குறது.
ஓ இன்றைக்கு வந்து சாரு காசு வச்சு மறந்துடாரி கள்ளி
ஆ இப்போ இது வாங்க வெறும் இந்தியா போக்குற போலாங்க.
வாங்க. இவரும் இந்தியா தான் போகிறாரு.
அதுதான் ஓகே. அப்போ இதுதான் நாங்கள் எடுத்த முடிவு. இந்த வருஷம்
முடிவு என்ன? என்ன முடிவு?
போகிறது ஐடியா ம் போ போகிறோம் சுவர்.
ஆ போக போறோமா? ஓ
இந்த வருஷம் நாங்கள் வந்து தை பிறந்த எப்படி இருக்குமென்னு பார்த்து நாங்கள் முதல் பலனே சும்மா வெளிநாட்டு தூக்கி கொண்டு போட்டுதாங்களே என்ன
அதுதான், நாடு விட்டு நாடு போக போகிறோம்.
போக போகிறோம். ம்
அப்போ என்ன நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்வோம்? இனி வந்து நாங்கள் சமையல் ஏற்பாடுகளை செய்வோம் என்ன.
சமையல் ஏற்பாடு செய்வோம். ஓகே.
அதால் வந்து இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடித்து கொள்கிறோம். கட்டாயம் நாங்கள் போகிற நாட்டையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அங்கே வந்து அங்கே ஓ பாஸ்போர்ட் செய்கிறது, லக்கேஜ்கள் எடுக்கிறது, சகல சகல வீடியோவிலும் நாங்கள் பதிவிடுவோம்.
அது மாதிரி பாஸ்போர்ட் செய்ய போய்க்கே காட்டுவோம் என்ன ஆ
அதே மாதிரி அந்த நாட்டில் இருக்கிறவங்களும் எங்களுடைய வீடியோ பார்த்து எங்களை பிடிச்சிருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அவங்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ கண்டிப்பாக
உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களில் தங்குற வசதிகளோ சரி, மற்றது யாரும் சுற்றி கொண்டே காட்டக்கூடிய மாதிரி யாரும் இருந்தால் கூட அதை நீங்கள் எங்களுக்கு ஃபோன் மூலம்
காட்டலாம், தொடர்புல காட்டலாம், சூரிய தொடர்புல
தொடர்புபடுத்தி விடலாம். ஓ தொடர்புபடுத்தி காட்டலாம். ஸோ அவங்க மூலமாக நாங்கள் எங்கெங்கே போகணுமோ போகிற நாட்டில் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வர வர்றதுக்கு நீங்கள் செய்கிற ஒரு உதவியாக இருக்குமென்று கேட்டுக்கொண்டு.
கண்டிப்பாக. ஆனால் எவ்வளோ ஒரு மாதத்துக்கு நிற்போமே நிற்க மாட்டோமோ?
ஒரு மாதத்துக்கு ரெண்டு அங்கே என்ன செய்ய போயிடாங்க? காய்ச்சி வச்சிருக்கீங்களா?
குறைவு குறைவு இல்லை, அதுதான் ரெண்டு ஒரு கிழமை ஒரு கிழமை ஆகுமோ?
ஆ, நீங்கள் ஒரு மாதம் என்ன ரெண்டு மாதம் நிற்கிறீர்கள். ஆ,
ஒரு கிழமைனா இந்த கதை எல்லாருக்கும்
ஒரு கிழமையோ ஒரு மாதமோ சில வேளை நான் அங்கேயே நிற்க வேண்டிய எல்லாமே வரலாம்.
நல்ல அப்பா.
உங்களை எல்லாம் இங்கே அனுப்பி போட்டு நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அங்கேயே நின்று வீடியோ சரி தேங்காயோ மாங்காயோ என்ன இருந்தாலும் செய்தோன்னு நிம்மதியாக இருந்து கொண்டு வரலாம்.
ஓ நல்ல அங்கே தேங்காய் வியாபாரம் செய்றீங்கடா, இது நல்ல ஏ நல்ல நிம்மதியாக இருக்கலாம்.
அது இப்போ பிரச்சனை இல்லைண்ணே.
ஓ பார்ப்போமே கண்டிப்பாக
இப்போ போகிற வழியை மட்டும் பார்ப்போம். சரி, அப்போ நீங்கள் என்ன நேயர்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா அடுத்த கட்டமா?
கண்டிப்பாக. அதை இந்த வருஷம் பிறந்த இப்படி வருமாண்ட அமைஞ்சுமன்னு நினைச்சு கொண்டேன். முதலாவது வருஷமே சந்தோஷமாக வந்துட்டு ஒரு பயணம் போக போகிறோம் பிறகு என்ன பெரிய சந்தோஷம் தானே.
எப்போ வந்து போயிட்டீங்களோ?
இதுவரை காலமும் இவ்வளோ வயசுக்கு போவேல போக போகிறோம்,
இவ்வளவு காலம் இவ்வளவு
போவேல போக போகிறோம் இல்லை. அப்போ
பார்த்தீங்க, உங்களுக்கு முன்னாலே கை நீட்டுறான்டா. நீங்கள் பார்க்காத நேரம் என்னெல்லாம் வீட்டை செய்வா யோசிச்சு பாருங்க. ஆ, அடிக்கலைண்டா அப்படித்தான் கண்ட பாட்டுக்கு விழும் ஆள்.
ம்
அதெல்லாம் கடவுளால் காய்ச்சலை வருஷம் மண்டே கொடுத்தது என்ன.
பார்க்குறவங்களெல்லாம் சரியா பரவாயில்ல, Thanks.
Okay, அப்போ நாங்கள் உங்களுக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இருக்கிறோம். தெரியப்படுத்தினதோட இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணுங்க,
எங்களுடைய சேனலுக்கு யாராவது வந்தால் தெரியாது ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம்.
தெரியாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.